இன்னைக்கு எவ்வளோ முன்னேற்றங்கள் இருக்குங்க. தொழில்நுட்ப ரீதியாகவும் சரி, படிப்பு ரீதியாகவும் சரி, மக்கள் ஒவ்வொரு நாளும் முன்னேற்ற பாதைக்கு போயிட்டே இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் பாருங்களேன், இன்னும் ஆணவ கொலை என்ற விஷயங்கள் ஒழிய மாட்டேங்குது. சாதி ஆணவ கொலைகளை தடுக்க சிறப்பு சட்டம் இயற்றினால் ஒழிய இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாது போல. ஆக்சுவலி தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே இருக்கக்கூடிய ஆறுமுகமங்கலம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இருபத்தேழு வயதான இளைஞர் கவின் செல்வகணேஷ் திருநெல்வேலியில சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்டு உயிரிழந்திருக்கிறது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு பாருங்களேன். இதுக்கு நிறைய பேரு வன்மையா கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. கவின் செல்வகணேஷ் சென்னை துரைப்பாக்கத்துல இருக்கக்கூடிய தனியார் தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்துல பொறியாளரா வேலை பார்க்கறாரு. இவரும் இப்போ சித்த மருத்துவரா பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில பணியாற்றி வரக்கூடிய சுபாஷினி என்பவரும் பல ஆண்டுகளா காதலிச்சுட்டு வந்ததாகவும், இதுக்கு சுபாஷினியின் பெற்றோர்கள் ஒப்புதல் தராமல் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய வீட்டை காலி பண்ணிட்டு திருநெல்வேலிக்கு இடம் மாறினதாகவும் தகவல் வருது. சுபாஷினியின் பெற்றோர் சரவணன், கிருஷ்ணகுமாரி இவங்க ரெண்டு பேருமே ராஜபாளையம் மணிமுத்தாறு பகுதியில காவல் உதவி ஆய்வாளர்களாக பணிபுரிந்துட்டு வராங்க. கவின் செல்வகணேசன் தாத்தா உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில சுபாஷினியிடம் அவரோட ஹெல்த் பற்றி கலந்தாலோசிக்க சுபாஷினி வேலை செய்யக்கூடிய மருத்துவமனைக்கு கவின் செல்வகணேஷ் அவங்களுடைய தாயார், தம்பி, மாமா இவங்கெல்லாம் போயிருக்காங்க. ஆக்சுவலி தாத்தாவுடைய உடம்பு சரியில்லைன்ற ஒரு விஷயத்துக்காக தான் கூட்டிட்டு அங்கே போயிருக்காங்க. சுபாஷினி கிட்ட கன்சல்ட் பண்ணலாம் தாத்தாவோட ஹெல்த்தை பற்றி அப்படின்ட்டு இவங்கெல்லாம் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அப்பதான் இந்த விபரீதமான விஷயமே நடந்திருக்கு பாருங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுபாஷினியோட தம்பி, அதாவது அவருடைய பேர் வந்து சுஜித்ன்னு சொல்லப்படுது. சுஜித் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்னோட பெற்றோர்கள் உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாங்க, அதனால நீங்க கொஞ்சம் வாங்கன்ட்டு அங்கிருந்து கவினை மட்டும் அவங்களோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. அந்த இடத்துல கவினோட மூஞ்சில மிளகா பொடியை போட்டு அவரை ஓட ஓட நடு ரோட்ல அரிவாளால சரமாரியாக வெட்டி படுகொலை பண்ணிட்டு அங்கிருந்து தப்பிச்சுட்டு ஓடி இருக்கிறாரு. கவின் அந்த இடத்திலேயே ரத்த வெள்ளத்துல உயிரிழந்திருக்கிறாரு. காவல்துறையினர் கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட சுஜித் மற்றும் அவருடைய தந்தை, தாய் இவங்க மூணு பேர் மீதும் வழக்கு பதிவு பண்ணியிருந்தாலும் சுஜித்தை மட்டும் கைது பண்ணியிருக்கிறாங்க. கொலைக்கு காரணமான எல்லாரையும் கைது பண்ணப்படணும்னு சொல்லிட்டு ஆஹ் நிறைய பேருடைய ஆதங்கமா இருக்கு. இந்நிலையில வந்து அவருடைய தகப்பனாரும் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. சுஜித்தோட தகப்பனார் கைது செய்யப்பட்டிருக்கார். கூடிய விரைவில் அவங்களுடைய அம்மாவும் கைது செய்யப்படுவாங்கன்னு தான் தகவல் வந்திருக்கு. தமிழ்நாட்டுல பாருங்க, பல இடங்களை இத்தகைய சாதி ஆணவ கொலைகள் நிகழ்ந்துட்டே வருது. குறிப்பா தென் மாவட்டங்களை வன்படுகொலைகள் அதிகரிச்சுட்டு வர்றது தமிழ்நாட்டுக்கு தலைகுனிவையை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வா பார்க்கப்படுது.
ஏற்கனவே இருக்கிற கிரிமினல் சட்டங்களே போதுமானது என்கிற அரசின் வாதத்தை தொடர்ந்து இப்ப நடந்தேறக்கூடிய சாதி ஆணவ கொலைகள் புதிய சட்டத்தின் தேவையை வலியுறுத்துது அப்படின்னு தான் சொல்ல தோணுது பாருங்களேன். ஆகவே தென் மாவட்டங்களை தொடரக்கூடிய சாதிய வன்கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க உரிய நடவடிக்கை எடுப்பதோடு உடனடியாக சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான சிறப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். படுகொலை செய்யப்பட்ட கவின் குடும்பத்தினருக்கு உரிய இழப்பீடு, அரசு வேலையும் வழங்கப்படணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசை நிறைய கட்சியை சார்ந்தவர்கள் வலியுறுத்திட்டு வராங்க. என்னதான் இருந்தாலும் போன உயிர் திரும்ப வரப்போறதே கிடையாது. ஆனாலும் இனிமேல் மீண்டும் இப்படி ஒரு ஆணவ படுகொலை நடக்காமல் இருக்க அரசு முன்னெடுத்தால் ஒழிய இதிலிருந்து தப்பிக்க முடியாது.